பிராமணன் சொன்ன பத்து அவதாரங்களும் உண்மையில் யார் யார் என்று அலசிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அந்த வகையில் நாம் நரசிம்ம அவதாரமாக அறியும் உருவம் உண்மையில் சகுனிதான் என்று ஐயன் திரிபர நிறுவியிருந்தோம். அடுத்ததாக வராகம் என்றழைக்கப்படும் பன்றி அவதாரம் என்பது இலங்கையில் உள்ள தமிழர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க புறப்பட்ட சாணக்கியன், பரசுராமன், வித்யாரண்யன் ஆகியோரோடு இன்றுள்ள கமலஹாசன், சுப்பிரமணியன் சாமி உட்பட அனைத்து வரலாற்று நபர்களையும் குறிக்கும் என்றும் ஐயன் திரிபர நிறுவியிருந்தோம். ராமாவதாரமும் பரசுராம அவதாரமும் நேரடியாக யூதர்களையே குறிக்கிறது. மீதமுள்ள கிருஷ்ணாவதாரம், பலராம அவதாரம், வாமன அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், கல்கி அவதாரம் ஆகியவற்றை இனி பார்க்கப் போகிறோம். நரசிம்ம மற்றும் வராக அவதாரங்கள் போலவே இந்த மீதமுள்ள அவதாரங்களும் யூதர்களின் பார்வையில் அவர்களின் மூதாதையர்களைத்தான் குறிக்கின்றனவே ஒழிய நமது கடவுளரை குறிக்கவில்லை. இதன்படி யூதர்கள் நோவா முதற்கொண்டு சமீப காலம் வரை தங்களின் நலனுக்காக தொலைநோக்கோடு பங்காற்றிய யூத வரலாற்று ஆளுமைகளை தசாவதார கதைகள் மூலம் நமது தெய்வங்கள் என்று கதையளந்து நம்மையே அவர்களை வழிபடவும் வைத்துவிட்டனர். கிருஷ்ணன், பலராமன் போன்றவர்கள் நமது கடவுளர்தானே என்றுதானே கேட்கின்றீர்கள்? உண்மைதான். ஆனால் அது நம்மை ஏமாற்ற நமது புரிதலுக்காக சொல்லப்பட்டதுதான். ஏனெனில் அவர்களை பொறுத்தவரை கிருஷ்ணன் என்பது ஜீசஸ் கிறிஸ்துவைத்தான் குறிக்கிறது. அதே போல பலராமன் என்பது கிருஷ்ணனின் தமையன் என்பது நமது புரிதலுக்காகத்தான். அவர்களை பொறுத்தவரை அது தஜ்ஜாலாகிய மோசஸைத்தான் குறிக்கிறது. அப்படியேதான் ஏனைய அவதாரங்களும். அது மட்டுமல்ல, அவர்களின் மறக்க முடியாத மூதாதையர்களின் எண்ணிக்கை தசாவதாரம் என்ற பத்தில் மட்டும் அடையாது என்பதால் தசாவதாரத்தில் விடுபட்ட ஏனையோரை வேறு கடவுளராகவும் நம் தலைமீது கட்டிவிட்டனர். இவற்றையெல்லாம் தொடர்ந்து விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு கிருஷ்ணாவதாரம் பற்றி மட்டும் பார்ப்போம். கிருஷ்ணன் மகாபாரத போரில் சகுனியை தோற்கடித்தவர் என்பதால் அவர் யூதர்களின் கொடிய பகைவர் என்பதுதானே உண்மை. அது மட்டுமல்லாமல் போருக்கு பிறகு கொல்லம் எனும் துவாரகையில் குடியேறி தனது காலம் வரை யூதர்கள் தமிழகத்திற்குள் நுழையாமல் பார்த்து கொண்டார் அல்லவா? அப்படிப்பட்ட தங்களின் பரம எதிரியை எப்படி ஒரு அவதார புருஷராக சித்தரித்தனர்? அது மட்டுமல்லாது கிருஷ்ணனின் பெயரால் International Society for Krishna Consciousness என்ற இயக்கமும் வர வாய்ப்பில்லை அல்லவா? அவ்வாறெனில் இதில் ஒரு மர்மம் இருக்க வேண்டுமல்லவா?
எனவே யூதர்களின் அகராதியில் கிருஷ்ணன் என்பதற்கு வேறு பொருள் உண்டு. அதாவது அவர்களது பார்வையில் அது கிருஷ்ணன் இல்லை. அது யார் என்பதை பார்க்கும் முன்பாக தங்களின் பகைவனான கிருஷ்ணனை அவர்கள் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தி உள்ளனர் என்று இப்போது பார்ப்போம். கிருஷ்ணனுக்கு பதினாறாயிரம் மனைவிகள் என்றும் அவர் ஒழுக்கங்கெட்டவர் என்றும் சித்தரித்தனர். உண்மையில் கிருஷ்ணனுக்கு பதினாறாயிரம் பசுக்கள் இருந்தன. அவர் ஆயரல்லவா? அந்த பசுக்களின் எண்ணிக்கையைத்தான் அவர்கள் அவரது மனைவிகள் என்று குறித்து இழிவுபடுத்தினர். இப்படி நீங்கள் எண்ணுவதற்கு என்ன ஆதாரம் என்றுதானே கேட்கின்றீர்கள்? சொல்கிறேன். கிருஷ்ணனுக்கு இரண்டு முதன்மையான மனைவிகள் என்றுதானே பிராமணன் எழுதி வைத்துள்ளான். அவர்களில் ஒன்று ராதை, மற்றொன்று ருக்மணி. இவர்கள் யார் என்று இப்போது பார்ப்போம். ரா பிளஸ் தையல், ராதையல், ராதை. ரா என்றால் இரவு, தையல் என்றால் பெண். அவ்வாறெனில் ராதை என்பது இரவு பெண். இதன் பொருள் அவள் விபச்சாரி என்பதுதான். அதாவது பிராமணனின் பார்வையில் அவரது ஒரு மனைவியான ராதை என்பவள் விபச்சாரி. சரி, அடுத்தவளை பார்ப்போம். உருக்கு வேதம் என்பதுதான் ருக் வேதம் என்பதை அறிவோம். அதாவது இரும்பு உருக்கு தொழில்நுட்பத்தை சொல்லுவதுதான் ருக்வேதம். அதே போல உருக்கு மணி ருக்மணி. அதாவது ஆயர்களின் பசுக்களின் கழுத்தில் இரும்பால் செய்யப்பட்ட மணி கட்டப்பட்டிருக்கும் அல்லவா? அந்த மணியின் பெயரால் பொதுவாக பசு ருக்மணி என்று சூட்டப்படுகிறது. ஆக கிருஷ்ணனின் இன்னும் ஒரு மனைவி பசு என்பதை குறிக்கவே அவள் ருக்மணி என்று அழைக்கப்பட்டாள். அதாவது ஒருத்தி விபச்சாரி, மற்றவள் பசு. இப்போது புரிகிறதா யூதர்கள் கிருஷ்ணனை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி உள்ளனர் என்று? இது சார்ந்த உண்மை செய்தியையும் இங்கு சொல்லி முடிக்கிறேன். சிலப்பதிகாரம் பரிபாடல் இலக்கியங்கள் படி கிருஷ்ணன் ஏழு காளைகளை அடக்கி நப்பின்னை என்ற பெண்ணை மணந்தார். ஆக கிருஷ்ணனின் வரலாற்றை அழிக்க முடியாதவர்கள் அவரை அரவணைத்து பயன்படுத்தி கொண்டு இழிவும் படுத்தி மகிழ்ந்தனர். அவர் எப்படி பயன்படுத்தினர்? பகவத்கீதையில் தங்களின் கருத்துக்களையும் உள்நுழைத்து நான்கு வர்ண கோட்பாட்டை கிருஷ்ணனே உண்டாக்கியது போலவும், அதை கிருஷ்ணனே நினைத்தாலும் இனி மாற்ற முடியாது என்றும் இன்னும் பலவற்றையும் எழுதி வைத்து தாங்கள் செய்த அட்டூழியங்களுக்கு கிருஷ்ணன் மீது பழி போட்டு கடவுளே இதை ஆணையிட்டதாக நம்மிடம் வியாபாரம் செய்து வெற்றி கொண்டனர். ஆக கிருஷ்ணனை அவர்கள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டனர். இப்போது யூதர்களின் அகராதியில் கிருஷ்ணன் என்பது யாரை குறிக்கிறது என்று பார்ப்போம். பகுத்தறிவு பேசும் இரண்டு வகை குழுக்களை அறிவீர்கள். அதில் ஒரு குழு கிறிஸ்து என்பது கிடையவே கிடையாது, கிருஷ்ணனைத்தான் அவர்கள் கிறிஸ்து என்று அழைத்து ஒரு புதிய கற்பனை மாந்தனை உருவாக்கிவிட்டனர் என்று பேசும். மற்றொரு குழு மகாபாரதம் என்பதே கற்பனைதான், எனவே இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை வைத்து ஐந்தாம் நூற்றாண்டில் பிராமணர்கள் எழுதிய புராணங்கள் மூலம் கிருஷ்ணன் என்ற கற்பனை மாந்தனை உருவாக்கி கொண்டனர் என்று பேசும். இதற்கு காரணம் என்னவென்றால், கிருஷ்ணன், கிறிஸ்து ஆகிய இவர்களின் வரலாற்றில் பல பொதுத்தன்மைகள் உள்ளன. இந்த பொதுத்தன்மைகள் எப்படி வந்தன? மூன்றாம் நூற்றாண்டில் கிறிஸ்துவத்தை உருவாக்கியவர்களும் ஐந்தாம் நூற்றாண்டில் இந்து மத புராணங்களை எழுதியவர்களும் யூதர்களேதான். கிறிஸ்து முதலாம் நூற்றாண்டில் சிலுவையில் அறையப்பட்டார். தென்னிந்திய பிராமணர்களான யூதர்கள் இஸ்ரேலிலிருந்து இரண்டாம் நூற்றாண்டில் கர்நாடகத்தில் வந்து குடியேறியவர்கள். ஆகவே இவர்களுக்கு கிறிஸ்துவின் வரலாறு முழுவதும் தெரியும். இவர்கள்தானே மூன்றாம் நூற்றாண்டில் களப்பிரர் படையெடுப்பு மூலமாக தமிழகத்தில் அக்கிரமங்கள் செய்து சித்தர்களை கடுவேற்றி கொன்று தமிழரின் ஓலைச்சுவடிகளில் பெரும்பாலானவற்றை கைப்பற்றியவர்கள். இவற்றை கொண்டு ஐந்தாம் நூற்றாண்டு வாக்கில் வட இந்தியாவில் குப்தரின் ஆதரவோடு ராமாயணம், மகாபாரதம் உட்பட இந்திய புராணங்களை சமஸ்கிருதத்தில் திருத்தி மொழிமாற்றம் செய்து கொண்டவர்களும் இவர்கள்தானே. அது மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கும் எகிப்து, இஸ்ரேல், சுமேரிய பகுதிகளுக்கும் வணிக போக்குவரத்து தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. எனவே யூத வணிகர்கள் இந்த இரண்டு பகுதிகளில் வாழும் யூதர்களுக்கு ஒரு பாலமாகவே இருந்து வந்துள்ளனர். யூதர்களின் ரகசிய செய்திகளை இந்த யூத வணிகர்கள் இரு பக்கமும் கடத்தியுள்ளனர். கமலஹாசனின் அண்ணன் சாருஹாசன் வேதங்களுக்கும் பைபிளுக்கும் உள்ள தொடர்பு பற்றி பல திரைப்படங்களில் சொன்னதையும் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஆக கிருஷ்ணன், கிறிஸ்து என்ற இந்த இரண்டு ஆளுமைகளுக்கும் உள்ள கதை பொருத்தம் வந்த விதம் இப்போது புரிகிறதா? அதே சமயம் கிருஷ்ணனும் உண்மையான வரலாற்று மாந்தன்தான், கிறிஸ்துவும் உண்மையான வரலாற்று மாந்தன்தான். கிருஷ்ணன் வாழ்ந்த காலம் ஐயாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு, கிறிஸ்து வாழ்ந்த காலம் இரண்டாயிரம் ஆண்டுகள். அப்படியானால் இவர்களுக்கிடையில் உள்ள ஒற்றுமைகள் உண்மையானவையா இல்லையா என்றுதானே கேட்கின்றீர்கள்? சில ஒற்றுமைகள் இயல்பிலேயே இருக்கத்தான் செய்தன. மற்றவையெல்லாம் திட்டமிட்டு புனையப்பட்டன என்பது மட்டுமல்ல, அவர்கள் இருவரின் மொத்த வரலாறுமே திட்டமிட்டு மாற்றப்பட்டு ஏறத்தாழ ஒன்று போலவே சித்தரிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணன் தமது பகை என்பதால் நம்மிடம் அவர்கள் கிருஷ்ணனை வழிபடுவது போல வெளிப்பார்வைக்கு காண்பித்துக் கொண்டு உண்மையில் அது கிறிஸ்துவை குறிப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. அதனால்தான் அவர்களின் பட்டப்பெயர்கள் கூட கிருஷ்ணா, கிறிஸ்து என்று ஒன்று போலவே இருக்கும்படி பார்த்து கொள்ளப்பட்டன. கிருஷ்ணனின் உயரிய கருத்துக்களின் விளைவாகத்தான் மகாபாரத போரில் பாண்டவர் வெற்றி கொண்டனர். அதனால் அவர் கருத்தினன் என்று தமிழரால் ஆதியிலேயே பட்டப்பெயர் சூட்டப்பட்டார். அது கிருத்தினன் என்றும் கிருட்டினன் என்றும் பிறகு யூதனின் வாயால் கிருஷ்ணன் என்றும் மருவியது.
அதே போல எப்போதும் சச்சரவுகளே நிலவும் பாலைவனத்தில் முதன் முறையாக அன்பை போதித்த ஜீசஸ் கருத்தர் என்று பட்டப்பெயர் சூட்டப்பட்டார். அது கிருத்தர் என்றும் கிறிஸ்தர் என்றும் கிறிஸ்து என்றும் மருவியது. அவர் கருத்தர் என்று பட்டப்பெயர் சூட்டப்பட்டதில் இந்திய யூதர்களின் பங்கு இருந்திருக்கும் என்பது எனது கருத்து. அவர் ஈசா என்ற இயற்பெயரால் தான் அழைக்கப்பட்டார். அது ஜீசஸ் என்று பிற்காலத்தில் மருவியது. ஆனால் அவருக்கு கிறிஸ்து என்ற பட்டப்பெயர் மூன்றாம் நூற்றாண்டில் கிறிஸ்துவம் ஒரு மதமாக உருவாக்கப்படும் போதுதான் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போது அவர்களுக்குள் இருந்த ஒற்றுமைகளை பார்ப்போம். முதலாவதாக கிருஷ்ணனின் சுருக்கமான வாழ்க்கை வரலாறு. கிருஷ்ணன் இன்று திண்டுக்கல் என்றழைக்கப்படும் இடத்திற்கும் இன்று மதுரை என்றழைக்கப்படும் இடத்திற்கும் இடையில் உள்ள விரிந்த வனப்பகுதியில் வாழ்ந்த ஆயர் குலத்தில்தான் பிறந்தார். இந்த விரிந்த வனம்தான் பிருந்தாவனம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் தனது ஆறாம் வயதில் ஏறத்தாழ இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொதிகைமலை குருகுலத்திற்கு கல்வி கற்க அனுப்பி வைக்கப்பட்டார். அன்று தமிழகத்தில் இருந்த ஒரே குருகுலம் பொதிகைமலை குருகுலமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். இல்லையேல் அது மிகவும் புகழ்பெற்றதாக விளங்கியிருக்க வேண்டும். பெருஞ்செல்வந்தர்களோ அல்லது மன்னர்களோதான் தங்களின் பிள்ளைகளை அக்காலத்தில் இவ்வளவு தூரம் கல்வி கற்க அனுப்புவார்கள். எனவே கிருஷ்ணரின் தந்தை ஒரு கோவாக இருந்திருக்கவே வாய்ப்புள்ளது. குருகுலத்தில் பதினெட்டு ஆண்டுகள் கல்வி கற்று வாலிபனாக வெளியேறும்போது அப்போதிருந்த அரசியல் சூழல் காரணமாக பொதிகை மலைக்கருகில் இருந்த திருவள்ளிப்புத்தூர் பகுதியின் கோவாக்கப்பட்டார். பிறகு உண்டான மகாபாரத போரில் பாண்டவருக்கு குருவாக இருந்து பாண்டவர் வெற்றி பெறவும் சகுனி தோற்கவும் காரணமாக இருந்தார். போரிற்கு பிறகு எப்போதுமே சமூக சிக்கல்களுக்கு மூல காரணமாக இருக்கும் யூதர்களை தமிழகத்தில் நுழையாமல் காக்க எல்லை காவலனாக துவாரகை எனும் கொல்லம் துறைமுக நகரின் மன்னரானார். போருக்கு பிறகு துவாரகையில் அவர் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி செய்து தவறுதலாக எய்யப்பட்ட அம்பு கால் விரலில் தாக்கி இறந்ததாக சமஸ்கிருத ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கிறிஸ்துவின் சுருக்கமான வாழ்க்கை வரலாறு. சீசர் கிளியோபாட்ரா இணையின் மகனான இரண்டாம் சீசர் தனது இரண்டாம் தந்தையான அந்தோனி ஆக்டோவியர்களுடனான போரில் தோற்று தற்கொலை செய்து கொண்ட பிறகு தனது தாயான கிளியோபாட்ராவும் தன்னை மாய்த்து கொள்வதற்கு முன்பாக திபெத்தின் புத்த மடாலயத்தில் பாதுகாப்பாக வாழ ரகசியமாக ஈசா என்ற புனைபெயரோடு அனுப்பி வைக்கப்படுகிறார். இல்லையெனில் எகிப்தின் அடுத்த மன்னனாக வரும் உரிமையுள்ள இரண்டாம் சீசர் ஆக்டோவியர்களால் கொல்லப்பட்டிருப்பாரல்லவா?
திபெத் மடாலயத்தில் அவர் பதினைந்து ஆண்டுகள் தங்கி புத்தம் படித்து ஒரு தகுதியான லாமாவானார். இந்த காலம்தான் ஜீசஸ் பற்றி புதிய ஏற்பாடு பைபிளில் குறிக்கப்படாத அன்னோன் இயர்ஸ் ஆஃப் ஜீசஸ் என்று அழைக்கப்படும் காலமாகும். இப்போது அவருக்கு முப்பத்தி ஒன்பது வயது. லாமாவான பிறகு ஈசா தமது யூத மக்கள் வாழும் இஸ்ரேலுக்கு செல்கிறார். அங்கு அவர் தான் கற்ற பௌத்தத்தை பௌத்தம் என்று குறிப்பிடாமல் தமது யூத மக்களுக்கு போதிக்கிறார். பெருங்கூட்டம் அவரது உரைகளை கேட்க கூடுகிறது. பௌத்தம் என்பது ஜுடாயிசத்திற்கு நேரெதிரான கொள்கைகளை கொண்ட சமயம். அதனால் அவரது போதனைகளை கேள்வியுற்ற ரபாய்கள் இவர் யூத மதத்திற்கு எதிரானவர் என்று தீர்மானித்து ரோமானிய கவர்னரான பைலேட்டிடம் இவரை சிலுவையில் அறையச் சொல்லி வற்புறுத்தி ஈசாவை சிலுவையில் அறைந்தனர். இப்போது இவர்களுக்கிடையேயுள்ள சில இயல்பான ஒற்றுமைகளை பார்ப்போம். இவர்கள் இருவரும் ராஜகுடும்பத்தில் பிறந்ததாலும் அக்காலத்தில் அரசர்கள் கடவுள் என்று கருதப்பட்டதாலும் இவர்கள் இருவருமே கடவுளின் மகன் என்று அழைக்கப்படலாம். ஜீசஸ் தன்னை சன் ஆஃப் காட் என்று அழைத்து கொண்டதாக அறிகிறோம். அது இப்படித்தான். கிருஷ்ணன் தனது ஆறாம் வயதில் தனது இயல்பான குருகுல கல்விக்கு பொதிகை மலை குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். அவர் குருகுலத்திற்கு போனதைத்தான் பிராமணர்கள் கோகுலத்திற்கு போனதாக மாற்றி புனைந்தனர். அவர் பொதிகை மலைக்குத்தான் போனார் என்பதற்கு ஆதாரம் கோகுலத்தில் அவரது வளர்ப்புத்தாய் யசோதை என்பதும் வளர்ப்பு தந்தை நந்தகோபாலன் என்பதும் தான். யசோதை என்றால் தெற்கத்திய தாய்ப்பசு என்றும் நந்தகோபாலன் என்றால் காளை மாடு என்றும் பொருள். அவரது கற்பனை வளர்ப்புத்தாய் தெற்கத்திய தாய்ப்பசு என்பதால் அவர் குருகுலக் கல்விக்காக தெற்கே அனுப்பப்பட்டார் என்று நிறுவப்படுகிறது. சமஸ்கிருத மகாபாரதம் சொல்வது போல இவர் பிறந்தவுடன் இடம்பெயரவில்லை. மாறாக தனது ஆறாம் வயதில்தான் குருகுல கல்விக்காக இடம்பெயர்ந்தார். குருகுல கல்விக்காக இடம்பெயர்ந்த உண்மையை மாற்றி புனையவே கம்சன் என்ற கற்பனை கதை புனையப்பட்டது. கம்சன் கதை மொத்தமும் கற்பனைதான். ஈசா எனப்பட்ட கிறிஸ்து அரசியல் சூழல் காரணமாக ஈசாவின் பாதுகாப்பு கருதி திபெத்தின் தலாய் லாமா குருகுலத்திற்கு தனது பதினான்காம் வயதில் அனுப்பப்பட்டார். அங்கு அவர் பதினைந்து ஆண்டுகள் பௌத்தம் கற்று லாமாவானார். இந்த உண்மை வரலாற்றை மறைக்கவே ஹெராட் மன்னன் ஆண் குழந்தைகளை கொல்லச் சொன்னது, அதற்காக ஈசா தமது பெற்றோரோடு எகிப்துக்கு இடம்பெயர்ந்தது, அங்கேயே அவர் ஹெராட் மன்னன் காலம் முடியும் வரை வாழ்ந்தது, பிறகு அவர் நசரேத்தில் குடியேறியது போன்ற ஜீசஸை சுற்றியுள்ள அனைத்து பொய்க்கதைகளும் சொல்லப்பட்டன.
கிருஷ்ணா குருகுல கல்வி கற்ற ஞானி என்பதால் அவர் போதனை செய்வது வழக்கம். அதுவே பிராமணர்களால் பகவத்கீதை என்றும் திருத்தி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஜீசஸும் லாமா என்பதால் அவரும் பாலஸ்தீனத்தில் பிரசங்கங்கள் செய்தார். அவரது மலைப்பிரசங்கம் பிரசித்தி பெற்றது. குருகுலத்தில் கிருஷ்ணன் ஆசீவகம் பயின்றவர். பௌத்தம் என்பதும் ஆசீவகத்தின் ஒரு அங்கம்தான். ஆகவே பௌத்தம் பயின்ற ஈசாவும் அடிப்படையில் ஆசீவகம் பயின்றவர்தான். அதனால் குருகுலத்தில் பயின்ற இந்த இருவர்களின் போதனைகளும் ஒன்று போலவே இருந்தன என்பதும் வியப்பல்ல. இவர்கள் இருவருக்குமிடையில் உள்ள ஒற்றுமைகள் இவைதான். ஆனால் இவர்கள் இருவரின் வரலாறுகளுமே உண்மைக்கு புறம்பாக புனையப்பட்டுள்ளன. ஏன்? தமிழரின் வரலாற்றை அழிப்பதற்காகவே கிருஷ்ணனின் வரலாறு மாற்றப்பட்டது. திருநெல்வேலி அருகில் நிகழ்ந்த மகாபாரத போரை பல கற்பனை புனைவுகளோடு வட இந்தியாவில் நிகழ்ந்ததாக எழுதினார்கள் அல்லவா? இதனால் தமிழரின் ஐந்தாயிரம் ஆண்டுக்கால வரலாறு அழிக்கப்பட்டதல்லவா? தமிழன் வரலாறு இல்லாதவன் என்று ஏமாற்ற ஆரியமும் திராவிடமும் காலங்காலமாக போராடிக் கொண்டுள்ளன. சரி, ஜீசஸின் வரலாறு ஏன் அழிக்கப்பட்டது? இதற்கு பல ஆழமான காரணங்கள் உண்டு. அவற்றில் முக்கியமானது தனது பாதுகாப்பிற்காக திபெத் அனுப்பப்பட்டு அங்கு ஈசா பௌத்தம் படித்து லாமாவானதுதான். புத்தர் ராவணனின் வம்சாவழி அல்லவா? ஆக தங்களின் ஜென்மப்பகையின் வம்சாவழிகளின் ஆன்மீகமான பௌத்தம் படித்தது ஜீசஸ் செய்த குற்றம். அதோடு அவர் பௌத்தம் படித்தது உண்மை என்று மற்றவர் அறிந்தால் கிறித்துவம் என்ற ஊரை ஏமாற்றும் புதிய மதம் தோன்றுவதற்கு பதிலாக பௌத்தம் தானே உலகெங்கும் பரவியிருக்கும். தங்களின் பகைவனின் ஆன்மீகத்தை உலகெங்கும் ஒரு யூதனே பரப்புவதா? எனவேதான் கிறிஸ்துவின் வரலாறும் திட்டமிட்டு மாற்றப்பட்டது. இவர்கள் இருவரின் வரலாற்றை வெவ்வேறு காரணங்களுக்காக மாற்றினாலும் அவர்களின் வரலாற்றில் இழைந்தோடிய சில இயல்பான ஒற்றுமைகளுக்கும் அப்பால் வேறு பல ஒற்றுமைகளும் உள்ளது போல திட்டமிட்டு புனைய வேண்டிய தேவை என்ன? அதற்கான காரணம் இதுதான். யூதர்களுக்கு கிருஷ்ணனை அறவே பிடிக்காது. அதே போல பௌத்தம் படித்து பரப்பிய ஜீசஸையும் அவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் தங்களுக்கு பிடிக்காத பகையினத்தவனான கிருஷ்ணனின் துதிபாடுவதை விட தங்களுக்கு பிடிக்காத தன் இனத்தினனான ஜீசஸின் துதிபாடலாம் அல்லவா? அதனால்தான் வெளிப்பார்வைக்கு கிருஷ்ணன் போலவும் உள்ளர்த்தமாக அது கிறிஸ்துவை குறிக்கும்படியும் இவர்களின் வரலாறு ஒன்று போலவே புனையப்பட்டது. அதனால்தான் ஜீசஸுக்கு கிருஷ்ணன் போன்று ஒலிக்கும்படி கிறிஸ்து என்ற பட்டப்பெயர் கொடுத்தனர். இந்த கருத்துக்கு ஆதாரம் என்ன? ஏற்கனவே இஸ்கான் பற்றி சொன்னேன் அல்லவா? அதை தாபித்த பிரபுபாதாவே என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள்.
In Melbourne, when a priest asked me, "What is your idea of Jesus Christ?" I told them, he is our Guru. This they very much appreciated. Christ is preaching the consciousness of God. So he is our Guru, our spiritual master. That's a fact. Don't take him otherwise. He is our Guru. அவர் மேலும் சொல்வதை கேளுங்கள். When an Indian person calls on Krishna, he often says Krista. Krista is a Sanskrit word meaning attraction. So, when we address God as Christ, Krista or Krishna, we indicate the same all attractive Supreme Personality of Godhead. When Jesus said, "Our Father who art in heaven, hallowed be thy name," the name of God was Krista or Krishna. ஆக கிறிஸ்டா என்பது கிருஷ்ணா என்பதின் மற்றொரு உச்சரிப்புதான் என்று அவர் சொன்னார் அல்லவா? அவர் வரலாற்று உண்மையைத்தான் சொன்னார். ஆனால் பிரபுபாதா ஒரு பிழைப்புவாதி. அவர் கிறிஸ்துவர்களை தமது இஸ்கான் மார்க்கத்தில் இணைக்க இப்படி ஒரு ஏமாற்று கொள்கையை வைத்திருக்கலாம் அல்லவா? கிருஷ்ணனுக்கும் கிறிஸ்துக்கும் யதார்த்தமாக உருவான உச்சரிப்பு பொருத்தத்தை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கலாம் அல்லவா என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் வாதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் எண்ணுவது உண்மையானால் கிருஷ்ணனுக்கும் கிறிஸ்துவுக்கும் நான் முன்பே சொன்ன யதார்த்தமான சில ஒற்றுமைகளுக்கப்பால் வேறு ஒற்றுமைகள் இருக்க வேண்டிய அவசியமில்லை அல்லவா? ஆனால் மாறாக தேவகிக்கு பிறந்த குழந்தைகளையெல்லாம் கொல்லும் கம்சன் கற்பனை கதையும் பெத்தலகத்தில் பிறந்த அனைத்து ஆண் குழந்தைகளை கொல்லும் ஹெராட் மன்னன் கற்பனை கதையும் ஒன்று போலவே சித்தரிக்க வேண்டிய தேவை என்ன? இந்த கதைகள் பிரபுபாதாவின் காலத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே உருவாக்கப்பட்டு விட்டனவே. ஹெராட் மன்னன் கொடுங்கோலனாக இருந்தான். அவன் தனது மகன்கள் மூன்று பேரையும் தனது மனைவி ஒருத்தியும் கூட கொலை செய்தவன் என்றாலும் ஆண் குழந்தைகளை கொல்லும் மசாக்ரா ஆஃப் the innocence என்ற நிகழ்வு நடக்கவே இல்லை என்றுதானே பைபிள் ஆராய்ச்சியாளர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்லுகின்றனர். மேத்யூ கோஸ்பலில் மட்டும்தான் மசாக்ரா ஆஃப் the innocence என்ற நிகழ்வு குறிக்கப்படுகிறது. வேறெந்த கோஸ்பலிலும் இது குறிக்கப்படவில்லை. ஆய்வாளர்கள் மசாக்கர் ஆஃப் the innocence என்ற நிகழ்வை இன்வென்டட் பை மேத்யூ என்றுதானே சொல்கின்றனர். அது மட்டுமல்ல, ஏடி தொண்ணூத்தி நான்கில் ஜோசபஸ் என்ற யூத வரலாற்று ஆசிரியர் எழுதிய ஆன்டிகுட்டிஸ் ஆஃப் ஜியூஸ் என்ற நூலிலும் இது இடம்பெறவே இல்லை. எனவே மேத்யூ என்பவர் இந்திய யூதர்களின் ஆலோசனையோடு தான் மசாக்கர் ஆஃப் the innocence என்ற கற்பனையை கோஸ்பலில் புகுத்தியிருக்க வேண்டும். கம்சன் கதை கற்பனை என்பதை நாம் அறிவோம். இப்போது மசாக்கர் ஆஃப் the innocence என்ற ஹெராட் மன்னன் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றதும் முழுக்க முழுக்க கற்பனை என்று நிறுவிவிட்டோம். ஆக கிருஷ்ணன் வரலாற்றையும் கிறிஸ்து வரலாற்றையும் ஒன்று போல செய்யவே இந்த இரண்டு கற்பனை கதைகளும் திட்டமிட்டு புனையப்பட்டிருக்க வேண்டும்.
அதாவது தாங்கள் கிருஷ்ணா என்று சொல்லும்போது அது கிருஷ்ணாவைத்தான் குறிக்க வேண்டும் என்பதால் இவர்களின் வரலாறுகள் ஒன்று போலவே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டன என்பதில் இனி ஐயமில்லை அல்லவா? தொடக்கத்தில் ஜீசஸை வழிபட்ட மக்களை ரோமானிய யூதர்கள் கொலை செய்தனர். அப்படி யூதர்களுக்கு மிகவும் ஆதரவாக செயல்பட்ட டயோக்ளீஷியன் என்ற மன்னன் அவரின் படைத்தலைவர்களில் ஒருவரான ஜார்ஜ் என்பவரை அவர் ஜீசஸை வழிபட்டதற்காக கொடூரமாக கொன்றதால்தான் கிறிஸ்துவம் தோன்றிய பிறகு ஜார்ஜ் புனிதராக்கப்பட்டு செயின்ட் ஜார்ஜ் என்று அழைக்கப்பட்டார். ஆக உயிருக்கும் அஞ்சாமல் ஜீசஸை வழிபடும் கூட்டம் கட்டுக்கடங்காமல் பெருகியதால்தான் ஜீசஸை மையப்படுத்தி ஒரு மதம் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தால் மூன்றாம் நூற்றாண்டில் கான்ஸ்டான்டின் ஆட்சி காலத்தில் கிறிஸ்துவ மதம் பல பித்தலாட்ட கதைகளுடன் தோற்றுவிக்கப்பட்டது. ஆக கிறிஸ்து மதத்தையும் காலத்தின் கட்டாயமாக வேண்டா வெறுப்பாகத்தான் யூதர்கள் உருவாக்கினார்கள். அதாவது கிருஷ்ணனை வேண்டா வெறுப்பாக காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொண்டதைப் போலவேதான் கிறிஸ்துவையும் யூதர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதே வேளை இந்திய பிராமணர்கள் கிருஷ்ணனை வழிபடுவது போல வெளிப்பார்வைக்கு காண்பித்துக் கொண்டு உண்மையில் அவர்கள் தங்களின் இனத்தவரான கிறிஸ்துவைத்தான் வழிபடுகின்றனர்.